நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை தொடங்க போகும் புது கட்சி, அண்ணாமலை தந்த அப்டேட்டு, குஷியில் அண்ணாமலை ஆதரவாளர்கள். நேத்து அண்ணாமலை அவர்கள் பேட்டி தந்தாரு, நீங்களும் பார்த்திருக்கலாம். நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை அண்ணாமலை அவர்கள் லெப்ட் ரைட் வாங்கினாரு. என்னையே வம்பு இழுத்துருக்கிறாருங்க. நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் பார்டருக்கு போக சொல்லுங்க, முறைச்சி பார்த்தாவே நான்கு தட்டு தட்டுவாங்களாம். எப்ப பார்த்தாலும் பாகிஸ்தானுக்காரனுங்க தேவை இருக்கோ இல்லையோ எல்லையில முறைச்சி பார்க்கறானுங்க, நாலு தட்டு தட்ட சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாவது, நம்ம அண்ணனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தரம் தாழ்ந்து போயிட்டாரு, கேவலமான அரசியல் பண்றாரு. அவருக்கு ஏதோ மனக்குழப்பம் இருக்கிறது. இந்த கரூர் சம்பவம் நடந்து விட்ட பிறகு அவரை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல என்ன பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு தெரியாமே நடந்துக்கிறாரு. அதனால கொஞ்சம் மெடிடேஷன் என்று சொல்லப்படுகின்ற யோகா செஞ்சுட்டு பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பது அரசியல் களத்துக்கு வந்தாருன்னா நல்லா இருக்கும். அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த ஹைகோர்ட் வளாகத்துல டூ வீலரை கொண்டு வந்து நிறுத்தின வழக்கறிஞர் என்ன பண்ணாரு, நாம என்ன பண்ணோம், நம்ம ஆதரவாளர்கள் என்ன பண்ணாங்கன்றது எல்லாமே தெரியும். ஆனா அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை காவல்துறையானது விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றது. அண்ணாமலை பின்புலமா இருப்பாரு, பாஜக பின்புலமா இருக்கும், ஆர் எஸ் எஸ் பின்புலமா இருக்கும், என்னை கொல்ல பார்த்தாங்க அப்படின்னு ஒரு மனநோயாளி மாதிரி பேசிட்டு இருக்காரு. காவல்துறையானது விசாரணை நடத்தட்டும். ஆனா விசாரணை நடத்தி உண்மை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவரு அரசியல் விட்டே போயிடணும், அரசியல் பண்றதுக்கே தகுதி கிடையாது. ஸோ எப்போ பார்த்தாலும் மதம், சாதி, பாஜக, ஆர்எஸ்எஸ் இப்படியே வா. அவர்லாம் நான் என்னமோ ஒரு அரசியல்வாதி நினைச்சேன், கடைசியில் ஒரு மட்டமா பண்றாரு அரசியல் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலைக்கே உரிய பாணியில அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை வந்து வெச்சு செஞ்சாரு. நான் அதை உங்களுக்கு தந்தேன். ஆனால் அதை தாண்டி அவர் தனி கட்சி தொடங்குவது தொடர்பாக அதையெல்லாம் தாண்டி பத்திரிகையாளர்கள் ரெண்டு கேள்வி கேட்பாங்க. அந்த ரெண்டு கேள்விக்கும் அண்ணாமலை அவர்கள் உரிய பதிலளிக்கல. அந்த பதிலளிக்காத கேள்விக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி, தனி கட்சி தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் என்ன கருத்து தெரிவிச்சார் என்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? பார்த்துட்டு வந்துருங்க.
ஆனால் அன்னைக்கே சொல்லிட்டேனே, தனி கட்சி ஆரம்பிச்சா பத்திரிகை நண்பர்கள் தான் பிள்ளையார் சொல்லி, நீங்க தான் கிளாப். நாமளும் சினிமா ஸ்டைலில் கிளாப் போட்டு பூஜை போட்டு ஆரம்பிப்பாங்கன்னா அன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லாம நான் ஆரம்பிக்க மாட்டேங்கண்ணா.
ஏய், அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தனி கட்சி தொடங்க போறதில்ல அப்படின்னு அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் குஷியில் இருக்கலாம். ஆனால் அண்ணாமலை வந்து ஏதோ ஒரு மூட்ல இருக்கிறாருங்க. அந்த மூடு என்ன என்பதை பற்றி தான் நமக்கு தெரியல.
ஆனா அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தினகரன் தொடர்பாக ஒரு கேள்வி கேட்பாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட்டணியினுடைய தலைவரா, அவர் தான் முதலமைச்சரா, அவரை முதலமைச்சர் வேட்பாளராக வச்சுக்கிட்டு நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் எதுக்காக சுற்றுப்பயணம் போனாரு? எடப்பாடி பழனிசாமி மட்டும் அதிமுகவுடைய தலைமையிலோ இல்ல முதலமைச்சர் வேட்பாளரோ இல்லாம இருந்தாருன்னா இன்னும் ஜோராக நம்முடைய நயினார் நாகேந்திரனுடைய பயணமானது வெற்றி அடையும். சரி, ஓகே, அவருடைய பயணம் வெற்றி அடைவதற்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு வாழ்த்து தெரிவித்திருப்பார். இதை தான் பத்திரிகையாளர்கள் கேள்வியாக்கி அண்ணாமலை கிட்ட கேட்பாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இல்லைன்னா இன்னும் ஜோரா வெற்றி அடையும் இந்த பயணம் அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்றாருங்க, அதுக்கு உங்களுடைய கருத்து என்னங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்லுவாரு, நோ கமெண்ட்ஸ், இதை பற்றி நான் கருத்து சொல்ல போறது இல்லைனே அப்படின்னு சொல்லுவார். ஆனா ஏன் கருத்து சொல்லலை அப்படின்றதுக்கு என்னுடைய அனுமானம் ஒண்ணு, டிடிவி தினகரனை போய் நம்ம சந்தித்தோம், திமுக வீழ்த்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒற்றை அஜெண்டா. டிடிவி தினகரனுக்கும் அதுதான் இருக்கிறது. அப்படி ஒற்றை அஜெண்டாவுடன் நாம ஒன்னா இருக்கின்ற பொழுது வீடு ஏறி வந்து பேசுறேன். ஆனா டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் இன்னும் எடப்பாடி பழனிசாமி வசைப்படுறது, என்டிஏ கூட்டணியை வசைப்படுறது, அண்ணாமலை சந்தித்து வந்த பிறகு பிஜேபியும் வசைப்படுறாரு, பிஜேபி தலைவர்களையும் வசைப்படுறாரு. சோ புரட்சி புயல் மாதிரி என்னவோ தமிழகத்துல அவருடைய கட்சி தான் பெரிய கட்சி மாதிரியும், அந்த கட்சி எந்த கட்சியுடன் இணைகிறதோ அந்த கட்சி தான் வெற்றி பெறும், அரசியல் மாற்றம் வரும், அதோட ஆட்சியில பங்கு கொடுப்பாங்க, நான் பெரிய அமைச்சராயிடுவேன் அப்படின்னு கற்பனை உலகத்துல டிடிவி தினகரன் மிதந்து கொண்டு பேட்டி அளிப்பது அண்ணாமலையால ரசிக்க முடியல. இன்னும் டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் கள யதார்த்தத்தை புரிஞ்சுக்கலையே. அரசியல் களத்துல நேர்மாறா இருந்தவங்க கூட தேர்தல்னு வந்தா கை கோத்துக்குவாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் மறந்து அவரு இணைச்சுக்கணுமா கட்சியிலயோ இல்ல கூட்டணியிலயோ. ஆனா கடந்த கால கசப்புகளை டிடிவி தினகரன் மட்டும் மறக்கவே மாட்டாராம். அந்த முதலமைச்சர் பதவி வந்து தினகரனும் சசிகலாவும் எடப்பாடி பழனிசாமிக்கு போட்ட பிச்சைன்னு நினைக்கிறாங்க போல இருக்குது. அதனால்தான் வீடேறி போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது எவ்வளவு முக்கியம், அது எடப்பாடி பழனிசாமி முக்கியமோ இல்லையோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பாஜகவுக்கு மிக மிக முக்கியமான தேர்தல். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக பெரிய வெற்றியை பெறணும். தமிழகத்துல கூட்டணி ஆட்சியே இல்லை, கூட்டணி ஆட்சி கொண்டு வரணும். ஓட்டுக்கள் பிரியக்கூடாது, அப்படி ஓட்டுக்கள் பிரிஞ்சா அது எதிராளிக்கான வெற்றியா போயிடும் அப்படின்னு மெனக்கிட்டு தான் நம்ம அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கௌரவத்தெல்லாம் விட்டுட்டு டிடிவி தினகரனை பெரிய தலைவராக நினைச்சுக்கிட்டு அவர் வீட்டுல போய் சந்திக்கிறாரு. ஆனா அப்படி இருந்தாலும் டிடிவி தினகரன் அவர்கள் பொது வெளியில் நடந்து கொள்வதும், எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்ணுவதும், என்டிஏ கூட்டணி விமர்சனம் பண்ணுவதும், அதிமுக விமர்சனம் பண்ணுவதும் அண்ணாமலையால தாங்கிக் கொள்ளவே முடியல. அதனால தான் நயினார் நாகேந்திரனுடைய சுற்றுப்பயணம் தொடர்பாக டிடிவி தெரிவித்த கருத்துக்கு நோ கமெண்ட்ஸ் சொல்லியிருக்கிறாரு.
ரெண்டாவது, டிடிவி தினகரனுடைய கருத்துல கூட அண்ணாமலைக்கு ஒப்புதல் இருக்கலாம். சரி, நாம் ஒரு கட்சியில் இருக்கிறோம், தேவையில்லாம வார்த்தை விடக்கூடாது. டிடிவி தினகரன் சொல்வது நியாயமான கருத்தாக தான் இருக்கணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கட்சிகள்லாம் கூட அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் நாங்க என்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம், அதிமுகவுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம், அதிமுக இருக்கிறவங்க கேட்டுக்கிட்டா அப்படின்னு வெளிப்படையா சொன்னாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கட்சிகள் இருக்குது அப்படின்னு உறுதிப்படுத்தினவர். பாஜக கூட்டணியில பல கட்சிகள் இருக்குது, அதுல டிடிவி தினகரனும் இருக்கிறாங்க. சோ என்டிஏ கூட்டணியில் அவங்க இருக்கிறாங்க, அவங்க எங்களுடன் இணைந்திருக்கிறாங்க. டிடிவி தினகரனை பற்றி நான் சொல்லுவதற்கு இல்லை, அவங்க பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ பாஜக கூட்டணிக்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம ஆதரவு தெரிவித்து அதிமுக தலைமையை ஏத்துக்கிட்டு அதிமுக கூட்டணிக்கு வந்த பிறகு அம்மா கட்சியும் வந்துடுச்சு அப்படின்னு ஆதரவு தெரிவித்தவங்க திமுகவுக்கு இனி ஜுரம் வந்துட்டு இருக்கோம், பெரிய கூட்டணி போட மாட்டேன்னு நினைச்சாங்க, ஆனா போட்டுட்டாங்க. சோ ஆட்சி மாற்றம் உறுதி என்று எத்தனையோ பிரஸ் மீட்ல தினகரன் பேசியிருந்தாரு. அப்போதெல்லாம் புரிந்து கொள்ளாம இப்போ தினகரன் கூட்டணி விட்டு வெளியேறிட்ட பிறகு தினகரன் வெளியேறிவிட்டு என் மீது பழி போடுறாரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆனால் கூட்டணியில் இருக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி வாய் திறந்து டிடிவி தினகரன் தனி கட்சி நடத்துறாருங்க, அவர் பாஜக கூட்டணியில் இருக்கிறாருங்க அப்படின்னு கூட்டணி விட்டு வெளியே போறதுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக இந்நேரம் டிடிவி தினகரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி பற்றியும் பேசியிருக்க மாட்டாரு, என்டிஏ கூட்டணி பற்றியும் தரக்குறைவா பேசியிருக்க மாட்டாரு. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமியுடைய கடந்த கால வாழ்க்கையும் கலரிருக்க மாட்டாரு. மக்கள் மறந்து போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி நம்பி நிறைய கூட்டம் வருகிறது, ஆளுமையாக பார்க்கின்றார்கள். திமுக வீழ்த்தக்கூடிய சக்தி எடப்பாடி பழனிசாமி இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. அதிமுக எத்தனையோ பேர் இருந்தாலும் திமுக தலைமையை ஏற்றுக்கிட்டு அந்த கட்சியில் போய் சேர்ந்தாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி மிரட்டல் உருட்டல் எதுவா இருந்தாலும் கட்சியும் ஆட்சியும் காப்பாற்றிருக்கின்றார். நிச்சயமாக எடப்பாடி வெற்றி பெறுவார் நினைக்கிறாங்க. ஆனா தினகரனை சீண்டி இன்னைக்கு அவருடைய துரோகங்கள் என்ன தெரியுமா என்று சொல்லிவிட்டு துரோகம் செஞ்சாரோ இல்லையோ, தினகரன் துரோகம் துரோகம் என்று சொன்னதுனால கூடவே இருந்து கூவத்தூர் மேட்டெல்லாம் பார்த்ததுனால எடப்பாடி பழனிசாமி துரோகியா அப்படின்னு எதிர்மறையான சிந்தனையை உருவாக்கி இருக்குது. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். எடப்பாடி பழனிசாமி தப்பு பண்ணிட்டாரு, இந்த தினகரனை கூட எடப்பாடி பழனிசாமி மேல அரவணைக்க முடியலையே அப்படின்னு ஒரு எண்ணமோ என்னவோ தெரியல அண்ணாமலைக்கு. இந்த ரெண்டு கருத்துக்களால தான் அண்ணாமலை அவர்கள் வேறுபட்டு நிற்கிறாருன்னு தெரியல. தினகரன் தொடர்பான கேள்விக்கு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் சரியா பதிலளிக்காம நோ கமெண்ட்ஸ் போயிட்டாரு. ஆனா இதையெல்லாம் தாண்டி இன்னொரு கேள்விக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆழமாக அழுத்தம் திருத்தமாக சில கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அந்த கருத்துல எனக்கு மூன்று மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது, அவற்றையும் விளக்கி சொல்றேன். அப்பதான் உங்களுக்கு புரியும் அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்க போறாரா இல்லை என்ற விஷயம். சரி, நீங்க இப்போ அண்ணாமலை என்ன பேசுற என்ற விஷயத்தை கேட்டு வந்துருங்க.
அதிமுக கூட்டணியில வந்து விஜய் வந்து இணைஞ்சிட்டாருன்னா பிஜேபியை கலட்டி விடுறதுக்கு ஒரு ஒரு நொடி கூட யோசிக்க மாட்டார் எடப்பாடி அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் சொல்றாரு.
அதான் சொல்றேன், நான் அது கருத்து சொல்ல விரும்பல அப்படின்னுங்கன்னா சரியான நேரத்தில் நானும் பேசுறேங்கன்னா இன்னைக்கு அது நேரம் கிடையாது. ஏன்னா அந்த கட்சியினுடைய தொண்டனாக இருக்கின்றேன். நான் பேசக்கூடிய வார்த்தைகளை அளந்து நான் பேச வேண்டும். பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் மிக விரைவில். அன்னைக்கு என் மனதில் இருக்கதை உங்கள் முன்னால் நான் கொட்டுகின்றேன். இன்னைக்கு வேண்டாங்க.
என்ன கேள்வி கேட்கிறாங்க அண்ணாமலை கிட்ட? என்னங்க, எடப்பாடி பழனிசாமியும் விஜய் அவர்களும் கைகோர்த்து விட்டார்கள் என்றால் பாஜகவை கைட்டு விட்டுருவாராமே எடப்பாடி பழனிசாமி, உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்கும்போது, அண்ணே நான் ஒரு பாஜக தொண்டன், இதற்கு இப்போது நான் பதில் சொல்லலை, அதுக்கு ஒரு நேரம் வரும், அப்போ வந்து நான் உங்களுக்கு பதில் சொல்றேனே, இப்ப தகுந்த நேரம் இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். அப்போ முதல் சந்தேகம் நமக்கு என்ன எழுதுன்னு கேட்டீங்கன்னா, அப்போ அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக விட்டு வெளியே போறார், அதனால்தான் இப்ப நான் பாஜக தொண்டனா இருக்கிறேன், இப்ப இதுக்கு நான் பதிலளிக்க முடியாது, ஆனா நான் பாஜக விட்டு வெளியேற போறேன், அப்ப வந்து இதுக்கு நான் பதிலளிக்கிறேன், பாஜக பற்றியும் பேசுறேன், எடப்பாடி பழனிசாமி பற்றியும் பேசுறேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தவெக வந்துச்சுன்னா அவரு பாஜக கைட்டு விடுவாரா இல்லை என்பதை பற்றி நான் கட்சியில இல்லாத தருணத்துல பேசுறேன், ஆனா கட்சிக்குள்ள இருந்துகிட்டு நான் பேச போறதில்ல அப்படின்னு முடிவெடுத்திருக்கின்றாரா தெரியல. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஊரெல்லாம் ரசிகர் மன்றங்கள் வருகிறது, அதை ஊக்குவிக்கவில்லை என்றாலும் கூட ஏன்பா ரசிகர் மன்றம் தொடங்குறீங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கேட்கவே இல்லை. பாஜகவில் தனி மனித துதி இல்லைங்க, நீங்க என்னங்க எப்ப பார்த்தாலும் எனக்கு ரசிகர் மன்றம் வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, நான் பாஜகவில் உங்களை போல ஒரு தொண்டங்க, அதனால என்னை பின்பற்றி பாஜகவுக்கு உழைங்க, பிரதமர் மோடி அவர்களுடைய திட்டங்களை மக்களையே கொண்டு போய் சேருங்க. அதே மாதிரி மோடி அவருடைய திட்டத்தை மக்களையே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பேனர் வைக்கலாம், ரெண்டாவது போஸ்டர் அடிச்சு ஒட்டலாம். ஆனா அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சு நீங்க என்னங்க பண்ண போறீங்க? அண்ணாமலையை முன்னிறுத்தி இந்த மோடி திட்டங்களை கொண்டு போய் சேர்க்க போறீங்களா? இல்ல அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி அடைய வேண்டும், பாஜகவும் அதிமுகவும் இந்த மண்ணுக்காக என்ன பண்ணிருக்காங்க அதை என்ன சொல்ல போறீங்களா? அதனால அண்ணாமலைக்கு ரசிகர் மன்றம் உருவாக்குறதுனால ஒன்னும் நடக்க போறது இல்லைங்க, நான் கட்சி விட்டுலாம் வர போறது இல்லைங்க, தனி கட்சி தொடங்க போறது இல்லைங்க அப்படின்னு ரசிகர் மன்றம் தொடங்குறாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேண்டுகோள் வைக்கலாம், இல்ல ஒரு அறிக்கை விடலாம். இந்த பாருங்க, தனி மனித துதி நம்ம கட்சிக்கு எதிரானது, யாரா இருந்தாலும் செய்யக்கூடாது, நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாட்டுக்காகவும் பார்ட்டிக்காகவும் விசுவாசமா இருக்கணும். மோடி அவர்களே வந்து பாத்தீங்கன்னா தன்னை முன்னிறுத்தி கொள்ள மாட்டாரு, நாட்டையும் தெய்வீகத்தையும் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா முன்னிறுத்துவாரு, அப்படிதான் நம்ம இருக்கணும். ஸோ தனி மனித துதியெல்லாம் வேணாங்க அப்படின்னு சொல்லணும். ஆனா அண்ணாமலை சொல்லலை. ரெண்டாவது, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடியட்டையா, தேர்தல் முடிஞ்ச பிறகு டேய், எடப்பாடியை நம்பி கூட்டணிக்கு போனீங்கல்ல, ஆனா அந்த கூட்டணி வெற்றி பெற்றதை பத்தியா அப்புறம் நம்ம பேசுவோம். ஏன்னா அமித்ஷாவே வந்தாரு, அண்ணாமலை எதுவும் பேசாத, நீ கூட்டணி ஒப்பந்தத்தில் மட்டும் கையெழுத்து போடு, நான் எடப்பாடி பழனிசாமி என்னென்னவோ பேசி சம்மதிக்க வச்சிருக்கிறேன், அதனால ஹோட்டல்ல வந்துட்டாரு, கையெழுத்து போட போறாரு, நல்ல நேரம் பார்த்து வந்திருக்காரு, அந்த தருணத்துல ஏதாவது மக்கரை பண்ற போற அப்படின்னு நம்ம அண்ணாமலையுடைய வாயை அடக்கி விட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய கடந்த கால துரோகங்கள்லாம் மறந்துட்டு கூட்டணி வச்சிருக்காங்க. ஆனால் இந்த கூட்டணி தோல்வி அடைஞ்சு போச்சு பத்தியா? இதை நான் தேர்தலுக்கு முன்பாகவே சொல்லியிருப்பேன். ஆனா அண்ணாமலை முந்திரி கொட்டை மாதிரி கூட்டணி உடைச்சிட்டான், இணக்கமா இல்ல, வெற்றி பெறாது அப்படின்னு எதிர்மறையாக பேசி பேசியே நாசம் பண்ணிட்டாயா இந்த கூட்டணி அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஆனால் இப்ப சொல்றேன், எடப்பாடி பழனிசாமிக்கு விஜய் மீது மோகம், பாஜகவை சுமந்துக்கிட்டு ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணி வாக்கு கேட்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் கிடையாது. அதிமுக முன்னிறுத்தணும், அதிமுகவை தவிர்த்து பல கட்சிகள் இருக்குது, அந்த கட்சிகளை முன்னிறுத்தணும். ஆனா பிஜேபியை முன்னிறுத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி இல்லவே இல்லை. சோ பட்டும் படாம எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் சேர்ந்து பயணித்தாரு, அதனால தான் இந்த தோல்வி வந்தது அப்படின்னு தோல்வி அடைந்து விட்ட பிறகு நாம விமர்சனம் வைப்போம், இப்ப விமர்சனம் வைக்க வேணாம் அப்படின்றதுக்காக என்னங்க பாஜகவை கழட்டி விட்டுருவாரா அப்படின்ற கேள்விக்கு இப்போது பதிலளிக்கல. ஆனால் கூட்டணி உருவாகுதோ இல்லையோ முந்திரி கொட்டை மாதிரி நம்ம எந்த கருத்தும் தெரிவிக்க வேண்டாம் என்பதும், ரெண்டாவது இந்த கட்சியில நமக்கு என்னடா முக்கியத்துவம் கொடுத்தாங்க, கூட்டணி பேசுகின்ற போதும் சும்மா ஏரியான்ட்டாங்க. ரெண்டாவது ஊரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுற்றுப்பயணம் போறாங்க, அதுக்கு நம்முடைய ரோல் என்ன அப்படின்னு கூட தெரியல. மொத்தத்துல நாம ஒண்ணு நினைக்கிறோம், பாஜக மத்திய தலைமை ஒண்ணு நினைக்குது, தமிழகத்துல ஒண்ணு நடக்குது. ஸோ அதனால இந்த விஜய் வர்றதோ, பாஜக வெளியே போக வைப்பதோ, இல்லை எடப்பாடி பழனிசாமி முதுகுல குத்துறதோ, இல்லை எடப்பாடி பழனிசாமி கடந்த காலங்களை விட இப்போ அந்யோன்யமாக பாஜகவோட நெருக்கமாக இருப்பதோ, எங்க கூட்டணி கண்டு திமுக அரண்டு போயிருக்குது அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கலாம். எல்லாமே வந்து எனக்கு தேவையில்லாது, எனக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்தாங்க, நான் ஏன் பதிலளிக்க வேண்டும்? அரசியல் களத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். என்ன அனுமதி கொடுத்துருக்காங்க? ஒன்று எடப்பாடி பழனிசாமி வாழ்த்தி பேசலாம், பாஜக அதிமுக கூட்டணியை வாழ்த்தி பேசலாம். மாறுபட்ட கருத்துக்களோ ஆலோசனைகளோ வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதுவே முடியாது. அதுலேயும் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தொடக்க விழாவில் திமுகவை வார் வார்னு வார்னாரு. அதை பற்றி நாளைக்கு நம்ம இன்னும் விரிவாகவே பேசலான்னு நான் நினைக்கிறேன். சரி நண்பர்களே, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி தொடர்பான விஷயம், தனி கட்சி தொடர்கின்ற விஷயம், ரெண்டாவது விஜய் அவருடைய வரவு, இவற்றிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட எதிர்மறையான கருத்துக்களை தான் கொண்டிருக்கிறாரு. ரெண்டாவது அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுமா என்ற ஒரு சந்தேகமும் அவருக்கு இருந்துகிட்டே இருக்கிறது.
அது மட்டும் இல்ல, இப்போ போகின்ற அதிமுக பாஜக பாதையானது சரியில்லை என்றும் நினைக்கிறாரு. அதை தாண்டி அதிமுக பாஜகவும் திமுக வீழ்த்துவதற்கு வேறு சில திட்டங்களை அண்ணாமலை வச்சிருக்காரு போல இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலைகிட்ட கலந்து ஆலோசிக்க வேண்டும் என்று நினைக்கிறார் போல இருக்குது. ஆனால் இதெல்லாம் நடைபெறாத காரணத்தினால ஏதோ ஒரு விரக்தியில் இருக்கிறாரு. சரியான நேரம் எதிர்பார்க்கின்றார். தனி கட்சி தொடங்க போறேன் அப்படின்றத விட தொடங்க போறது இல்லை அப்படின்றத எங்கேயுமே உறுதிப்படுத்தல. ஸோ இந்த தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் தனி கட்சியை நோக்கி போவார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த தேர்தல் முடிந்த பிறகு அண்ணாமலைக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்க போறாங்க என்பது பற்றும் தெரியல. மூன்றாவது, அண்ணாமலை அவர்கள் தேர்தல் நெருக்கத்துல கூட பெரிய முக்கியத்துவம் தரலன்னா தேர்தல் முடிந்து விட்ட பிறகு அண்ணாமலைக்கு என்ன முக்கியத்துவம் தருவாங்க? அதனால அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பாஜக நீடிப்பது சந்தேகம்தான். ஸோ பார்க்கலாம். என்னை விட அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுடைய மனநிலை நல்லாவே தெரியும். அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸ்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அண்ணாமலை தனி கட்சி தொடங்குவாரா இல்லை தனி கட்சி தொடங்கினா நல்லதா கெட்டதா? எல்லா கருத்தும் உங்களிடமிருந்து வரவேற்கப்படுகிறது. நன்றிங்க.